நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. கடவுள் திருமுன் நம்பிக்கையோடும் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ந்திருக்க விரும்புகிற பிள்ளைகளாக நாம் கூடியிருக்கிறோம். பவுலடியார் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே நமக்கு உரைக்கிற ஒரு அற்புதமான செய்தி, அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. திருச்சட்டத்தை கடைபிடிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த திருச்சட்டத்தை அன்பினால் கடைபிடிக்கிறோமா என்பதை இன்று ஆழ்ந்து தியானிக்க அழைக்கும் பவுலடியாருடைய வார்த்தைகளை இதயத்தில் வைத்து நாம் பயணிப்போம். இயேசுவின் நாமம் நம்மில் நிறைவடைய மன்றாடுவோம்.
மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மையடைவர், நன்மையடைவர்.
அடைவர். மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், நன்மை அடைவர்.
இன்று திருப்பாடல் நூற்றி பன்னிரண்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர் என்கிற பல்லவி வார்த்தைகளை இன்று நாம் வாசித்து தியானிக்கிறோம். மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர் என்கிற இந்த வார்த்தைகள் பிறருக்காக மனம் இறங்குகிற எல்லோருக்கும் பலனளிக்கக்கூடிய ஆற்றல் ஆண்டவரிடமிருந்து கிடைக்கும் என்பதை உறுதி செய்கிறது. இந்த உண்மையை நாமும் உணர்ந்து மனம் இறங்கி செயலாற்றுகிற பிள்ளைகளாக வாழ மன்றாடி செபிப்போம்.
மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், நன்மை அடைவர். மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், நன்மை அடைவர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாயிருக்கும், நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரக்கம் காட்டுகிற பேறு பெற்றோராய் வாழ்கிற பிள்ளைகளுடைய வழிமரபு எப்படி இருக்கும் என்பதை அடையாளப்படுத்தும் இந்த வார்த்தைகள். நேர்மையானவர்களாக வாழுகிறவர்களுடைய தலைமுறை ஆசி பெற்றதாயிருக்கும் என்று அடையாளப்படுத்துகிற இந்த வார்த்தைகள் நமக்குரியதாக மாற நம்முடைய குடும்பமும் கடவுளுடைய வழிமரபில் பயணிக்கிற பிள்ளைகளாக நேர்மையுள்ள ஒரு இனமாக பயணிக்க ஆற்றல் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், நன்மை அடைவர். மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், நன்மை அடைவர்.
இருளில் ஒளியென அவர்கள் நேர்மையுள்ளவரிடையே மிளிர்வர் என்ற வார்த்தை கடவுளுடைய அருளில் பயணிக்கிற பிள்ளைகள் இருளில் ஒளியென மிளிர்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த ஆசிர்வாத கிருபை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் கிடைக்க நாமும் கடவுளுடைய அந்த அடிச்சுவட்டில் பயணித்து அவர் முன்பாக நேர்மை உடையவராக ஒளி கொடுக்கும் ஆற்றலாக விளங்க மன்றாடி செபிப்போம்.
மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், நன்மை அடைவர். மனம் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், நன்மை அடைவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் மனமிறங்கி கடன் கொடுக்கிற மனிதர்களாக மாற வேண்டும் என்பதை தியானிக்கும் இந்த வேளையில் கடனாக எங்களுடைய அன்பு, எங்களுடைய இரக்கம், எங்களுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பகிர்ந்து இதன் வழியாக உமக்கு மாட்சியளிக்க எங்களுக்கு ஞானத்தையும் அருளையும் ஆசிரியும் தந்தருளும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.